ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் வீடியோ பார்க்குறதுக்கு எல்லோரும் ரெடியாக? சரிங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்டன் எல்லாம் பார்க்கலாம். இன்றைக்கி முதல்ல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பாரிஜாதம். அந்த பாரிஜாதம் பூ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூத்துடுச்சு. இப்போ மொட்டுக்களும் பாருங்கள், புதுசு புதுசாக மொட்டும் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய மொட்டுக்கள் வச்சு பூவும் தினமும் ரெண்டு மூணு அது மாதிரிலாம் பூத்துக்கிட்டே வந்துகிட்ருக்குது. நான் சிலதை வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன், சிலது வந்து நான் வீடியோ எடுக்கிறதுல ஒரு ஒரு நாளைக்கு பூக்காது, அப்படியே போய்கிட்டுருக்குது. இன்னும் பூக்கிற லெவல்லையும் இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த இட்லி பூச்செடியும் இந்த பாரிஜாத பூச்செடியும் ஒன்றுக்கு மேலே ஒன்று கிளைகள் வந்து ரெண்டும் ஒன்றா நிற்கிற மாதிரி நிற்கிது பாருங்கள். இந்த செடிகள்லாம் நான் வந்து கட் பண்ணி விட்டதே கிடையாது. சும்மா நம்ம உரம் உரம் வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறேன். பூக்களும் வந்து நிறைய பூத்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வந்து பாரிஜாதம் வந்து ஒரு தடவை நான் கட் பண்ணி உடச்சி விட்டுருக்கிறேன். இட்லி பூச்செடியும் ஒரே ஒரு தடவை உடச்சி விட்டுருக்கிறேன். எப்படின்னா நேராக மேலே போயிட்டு இருந்தது, அப்போ மட்டும் உடச்சி விட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எதழுக்கு வந்து வெளுத்து போன எதழுக்கு கொடுத்த உரம் கொடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த நடுவில் அந்த இதில் மட்டும் எப்படி பச்சை மாறி இருக்குது பாருங்கள். சில இதில் மாறலை, சில இதில் மாறி இருக்குது. அந்த மாறாத இலைகள் வந்து நம்மளுக்கு வந்து பழுத்து கீழே கொட்டுற நிலைமைக்கு வந்துடுச்சின்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து அப்படி இல்லை. அப்புறம் வந்து மாதுளை மாதுளை நல்லா வந்துட்டுருக்குறாங்க. செத்து போயிடும் பொழுதே நம்ம எடுத்து வைக்காமலே இருந்திருக்கலாம் பொழுதுன்னு நினச்சேன். ஆனால் அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. செம்பருத்தி செம்பருத்தி இன்றைக்கி ரெண்டு செம்பருத்தி பூத்துருக்குது. பார்த்திங்கன்னா மரம் மாதிரி அவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாங்க செம்பருத்தி. அவங்கள கட் பண்ணி விட்டு இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசாக இருக்குது. இது அவ்வளோ பெருசாக வந்து பூவும் பூத்துட்ருக்குது நம்மளுக்கு. அப்புறம் பார்க்கணுன்னா நம்ம பாவக்காய், இந்த பாவக்காய் வந்து நிறையாவே பறிச்சாச்சுங்க. இப்போவும் பாவக்காய் பறிக்கிற மாதிரி கிடந்ததெல்லாம் பறிச்சாச்சு. பறித்து ஒரு ஃப்ரெண்ட் வந்து மறுபடியும் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டேன். இது வந்து ஃபேரி ரோஸு. ஃபேரி ரோஸ் வந்து அடியிலேருந்து மறுபடியும் துளிர் வந்து வந்திருக்குது. கிளைங்க நிறையாவே வந்திருக்குது. இது வந்து அடியிலேருந்து வருது, மேலே வந்து நெ ஏற்கனவே வந்திருந்த கிளைங்க இருந்ததுனால சரியாக தெரியவும் மாட்டேன்து. பார்த்திங்கன்னா அவ்வளோ கிளைங்க வந்து பூக்கள் வந்து கொத்து கொத்தாக பூத்துருந்தது. கனகாம்பரம் பாருங்களேன், பறித்து ஒரு ரெண்டு நாள் தான் இருக்கும். மறுபடியும் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளையில் இவ்வளோ கனகாம்பரம் வந்தாச்சு. மறுபடியும் இன்னும் ஒன்று ரெண்டு நாளையில் சூப்பராக வந்துடும். அதே மாதிரி பூக்கள் ஃபுல்லாக வந்துடும். அந்த பூக்கள் எல்லாம் நம்ம பறித்து மறுபடியும் கட்ட ஆரம்பிச்சிடுவோம். ஒரு நாளைக்கு நம்ம வீடியோ எடுத்து போடுறது, அப்புறம் வீடியோ எடுக்கிறது இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ரெட் கலர் ரோஸ் பாருங்கள், சைடில் துளிர் வந்திருக்குது. ரெண்டு வருது, ஒன்று வந்து மொட்டாவே வந்த மாதிரி இருக்குது, ஒன்று துளிராக வருது. அப்புறம் வந்து மேலே ரெண்டு துளிர் வந்து அதுலேயும் வந்து மொட்டு வச்சுருக்கு. Red colour rose. அப்புறம் வந்து ஆரஞ்சு கலர் ரோஸ். இது பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி விட்டோம் இல்லையா, கட் பண்ணி விட்டோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா துளிர் வந்து ஸ்டாப் ஆகிருக்கு, அதுலேருந்து தான் வரும்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் நம்மளுக்கு அதிலேருந்து வரலை, பக்கத்தில் கீழே இருந்து தாங்க வருது. ரெண்டு கிளையிலையுமே வந்து ஸ்டாப் ஆனதில் இருந்து வரல, அது கீழே இருந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் மற்ற கிளைகள்லையும் கட் பண்ணி விட்ட பிறகு அதே போல் வருது. லைட்டாக முனை விட்டுருக்குது, அவ்வளோ அழகாக வந்துகிட்டு இருக்குது சூப்பராக. எல்லா ரோஸுமே துளிருங்க. இது வந்து கல்கத்தா ரோஸு, அதுவும் ஃபுல்லாக துளிர் வந்திருக்குது. நம்ம உரம் கொடுத்து பூக்களும் பறிச்சாச்சு. பறித்து முடித்து மறுபடியும் துளிர் வர ஆரம்பித்தாச்சு. இனிமேல் வந்து மறுபடியும் நம்ம வந்து உரம் எதனாவது தயாரித்து கொடுக்கணும். அதுக்கும் ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கிறேன், உங்களுக்கும் சொல்கிறேன். அதுவும் தயாரித்து நான் வந்து கொடுத்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் வந்து இது வந்து பிளாக் ரோஸ். பிளாக் ரோஸில் ஒரு மொட்டு இருந்தது, பூத்துதுங்க. அதை எங்கள் பாப்பா பறித்து வச்சுட்டாங்க. அந்த பூவோட நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு. ஆனால் சின்னதாக தான் பூத்துருக்குது இப்போது, அந்தளவுக்கு பெருசாக பூக்கலை. சூப்பராக வந்துட்டுருக்குறாங்க. அப்புறம் வந்து இந்த செம்பருத்தி செம்பருத்தி பார்த்திங்கன்னா இது மொட்டு வைக்காமலே இருந்தது. கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்ச செம்பருத்தி பார்த்திங்கன்னா இப்போ எல்லா கலையிலையும் மொட்டு வந்திருக்கு பாருங்கள். அந்த உரம் வந்து இதுக்கும் சேர்த்து தான் கொடுத்தேன். ஆனால் கொஞ்சம் லேட்டு. நம்மளுக்கு வந்து ரோஸெல்லாம் சீக்கிரமாகவே வந்து பூத்துடுச்சு. இது செம்பருத்தி வந்து கொஞ்சம் லேட்டாக பூத்துருக்குது. நம்ம இப்போது ஒற்றை செம்பருத்தி வந்து பதியம் போட்டது சீக்கிரமாகவே பூத்துடுச்சு. இந்த செம்பருத்தி கொஞ்சம் லேட்டாக மொட்டு வச்சுருக்குது. ஆனாலும் கிளை கிளையாக வந்து நல்லா கொஞ்சம் வளர்ந்து மொட்டு வச்சுருக்கறனால நிறைய மொட்டுக்கள் வந்திருக்குது. ஒற்றை செம்பருத்தியில் ஒன்று ஒன்றா தான் நம்மளுக்கு வந்து பூக்கள் வ மொட்டு வந்து வந்து அப்படியே பூக்குது. இதில் வந்து ரெண்டு மூணு கிளை வந்து அப்படியே அதில் பூக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதில் முடிச்சிக்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா.